வணக்கம், நான் சதீஷ் குருபான் Seventh Crown சேனல்ல இருக்கேன். இப்ப அழகர்கோயில் போயிட்டு இருந்தேன். போற வழியில கரசனந்தல் ஏரியால ஜல்லிக்கட்டு மாடு பார்த்தேன். பார்த்தோட்டே ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். இந்த பாருங்க.
லவகன் புல்லட்ல இறங்குவாரு. அண்ணே வாங்கண்ணே, எந்த மாடுனே என்னண்ணே, அண்ணே மாடுக்கு எழுதியாச்சுண்ணே. இப்படித்தான் போதே தவிர ஆன்லைன்ல வந்து மகா கூடிய தப்பு. கை டோக்கன்டா நாங்க ரெக்கமெண்ட்ல ஆட்டினாலும் போய் வாங்குவோம். ஆன்லைன்ல போடுறது வந்து நாங்க வந்து இப்போ ஆன்லைன்லனா கலெக்டர் ஆஃபீஸ்ல உங்க வீட்டுல ஒருத்தர் வேலை பார்ப்பாங்க, முக்கியமான ஆள். அவங்க வந்து தம்பி இந்த மாதிரி ஒரு நம்பர் போட்டு விடுறேன், அந்த நம்பர் ஏற்றி விடுறான்டா இந்த 10 பேர் இல்லாத இருப்பான். இவன் பூரா ஆன்லைன்ல பதிஞ்சிருப்பான். பதியும் போது அவன் நம்மளை போட்டு விட்டுருக்கு வந்துருவான்னு நினைப்பான். இது யாருக்கும் வராது. பணக்காரங்க மட்டும் வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி கட்டி திருறாங்களே, கட்சியில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரும் டோக்கனு. மத்த நம்ம இதுல போய் அவுத்துருவோம் அப்படின்னு நினைப்பான். ஆனா அவுக்க முடியாது. நினைச்சுக்கிட்டே இருப்பான். வீட்டுல சண்டை ஓட்டலாம் மாட அவுக்கணும்னு நினைப்பான், அவுக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஏமாற்றான். போயிட்டு சரி விடு நாளைக்கு பார்ப்பான். அப்படி காலங்கள் கடந்துகிட்டே போதும். நாங்க அவுக்க முடியாத மாடை விற்க வேண்டியது அடிமாட்டுக்கு. பழக்கம் இல்ல, அவுக்க முடியல. எதுக்கு நம்ம வளர்த்துக்கிற வெட்டி ஆசையா? ஒரு நாளைக்கு 200 ரூபா தீவனம், பருத்தி விதை 1 கிலோ, துவரந்தூசி 1 கிலோ, உளுந்தூசி 1 கிலோ, கோதுமத்தோடு 1 கிலோ எல்லாம் வச்சு நாங்க தயார் பண்றோம். சும்மா வரையா 10 பேத்துக்கு 500 ரூபாய் கொடுக்குறியா, மாட்டு தீவனம் வைக்கிறியா, போறாங்க வர்றாங்க, ஏத்தி போறாங்க, அவுக்குறாங்க. அரசியல் மட்டும்தான் சாமி அவுக்குறாங்க. ஆன்லைன்ல போறதுல வேஸ்ட். கை டோக்கன் தான் நாங்க ரெக்கமெண்ட்ல ஐயா உங்களுக்கு வேண்டியமான உங்க டோக்கன் கொண்டா கொடுப்பாங்க, நாங்க அவுப்போம்.
ம்.
இல்லை எங்கன்னா முடிஞ்சளவு வரிசை ரெண்டு வாங்குவோம். ஆன்லைன்ல போட்டு கொள்ள பேரு கஷ்டப்படுற அவுக்க முடியாது.
சரி சரி.
பண வசதி உள்ளவங்க அரசியல்வாதி மட்டும்தான் அவுக்குறாங்க.
உங்க இந்த நிலைமை மாறும், கண்டிப்பா மாறும்.
கண்டிப்பா மாறணும்.
இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில நீங்க பிரைஸ் வின் பண்ணது வந்து
ஐயா ஒரு மாடு ரெண்டு மாடுங்க. என்னுடைய வாழ்க்கையை கல்யாணம்லாம் நான் பண்ணல, ஜல்லிக்கட்டு மாட்டுக்காண்டியே வாழ்றேன். என் வாழ்க்கையில அப்படி வாழ்க்கை இருக்குங்கய்யா.
கல்யாணம் பண்ணிக்கோங்க.
சும்மா நான் கொண்டு போறேன், நீ போய் வீட்டுல இருந்தா தான் போச்சு. சும்மா இருக்கணும் கெத்தா போவாங்க வருவாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால வந்து மனுஷனுக்கு மனுஷன் மதிக்கணும்.
சரி சரி, விடுங்க, நிலைமை மாறும் கண்டிப்பா.
ஒருத்தன் வெள்ளை சட்டை போட்டாங்கன்னா வணக்கம்ன்றியான், கிழிஞ்சு சட்டையை போட்டு வந்தாங்கன்னா தம்பி வெளியில வெயிட் பண்ணு தம்பி, அண்ணன்ட்ட கேளு ஆபீசரை கேளுன்றாங்க. அதுதான் நடக்குது. அதுக்கு மட்டும் தீர்வு கண்டுபிடிக்கணும்.
விடுங்க, நிலைமை மாறும். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
எல்லாரும் சராசரி மனுஷனை நினைக்கணும், சராசரி மாடு வச்சிருக்கணும் நினைக்கணும். நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்றதை மாட்டுல காமிக்காத கூடாது. மனுஷனா காமிச்சு 10 பேத்துக்கு இருக்கிறத 4 பேர் சேர்த்து கொடு, நீயும் சேர்ந்து வந்து அவர்றா அப்படின்னு சொல்லி.
இப்ப உங்க மூலமா தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தெரியுது, இவ்வளவு அரசியல் பின்னாடி இருக்குன்னு.
ஆமா
இது மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
பார்க்கணும், பார்க்க நன்றி. இதுக்கு வந்து மனுஷனை எல்லாத்தையுமே சராசரி மனுஷனா பார்க்க சொல்லுங்க. யாரையும் மேலையும் கீழே வச்சு பார்க்க வேணாம். ஒரே மாதிரியா இவன் சின்ன பையன் மாடு வச்சிருக்கேன் பெரிய ரெண்டு பேத்தையும் ஒரே மாதிரி டோக்கன் கொடுத்து அனுப்பிச்சு விடு. ஆன்லைன்ல போடு. ஏன் பணக்காரனுக்கு மட்டும் ஆன்லைன்ல பதிகிற, இல்லாதவனுக்கு ஏன் பதிய மாட்டுற?
நிலைமைகள் மாறும், கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
மாறணுமுங்கய்யா. இப்போ உள்ள மாறணும்.
இன்னைக்கு ஹாப்பி பொங்கல். அடுத்தடுத்து மாடுகள் வந்துகிட்டே இருக்கு.